ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லகரியில் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தர்ய லகரியில் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் விரோதிகளின் தொல்லை அகலும், சர்வத்திர ஜெயம் உண்டாகும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. விரிஞ்சிப் பஞ்சத்வம் விரஜதி ஹரிராப்னோதி விரதிம் விநாசம் கீநாசோ பஜதி தனதோ யாதி நிதனம் விதந்திரி மாஹேந்திரி விததிரபி சம்மீலிதத்ருஷாம் மகாசம்ஹாரேஸ்மின் விஹரதி சதி த்வத்பதிரசௌ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். பிரம்மா, விஷ்ணு, யமன், குபேரன் பதினான்கு மன்வந்தரங்களில் ஒருவர் பின் ஒருவராக தோன்றிய பதினான்கு இந்திரர்களும் மற்றுமுள்ள தேவர்கள் யாவரும் மகா பிரளய காலத்தில் அழிந்து போனார்கள். அச்சமயத்திலும் சக்தியின் பதியாகிய சதாசிவன் மட்டிலும் தேவியுடன் மகிழ்வோடு விளையாடுகின்றார். இதற்கு காரணம் அம்பிகையின் குன்றா கற்பேயாம். கற்புக்கரசிகளான பெண்களால் அவர்களின் கணவர்கள் நீண்ட ஆயுளை அடைவர் என்பது இங்கு வெளிப்பாடாக உள்ளது. அதாவது மகா பிரளய காலத்தில் அம்பாளோடு விகாரம் பண்ணி கொண்டிருக்கும் ஈஸ்வரனை தவிர சகலமும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் போன்றோர் கூட இல்லாமல் போகின்றார்களாம். அதாவது பிரம்மா அழிவடைகிறார், விஷ்ணு அப்படியே செயலின்றி சிலையாகிறார், எல்லோருக்கும் விநாசத்தை தரும் யமனும் நாசமடைகிறான். செல்வத்துக்கெல்லாம் அதிபதியான குபேரனுக்கும் அச்செல்வத்தால் பயனின்றி முடிந்து போகின்றான். ஒரு இந்திரன் மட்டுமல்லாது இந்திர பட்டாளமே அழிவுக்கு உள்ளாகிறது. அதென்ன இந்திர பட்டாளம்? சிருஷ்டி ஆரம்பித்ததிலிருந்து மகாபிரளயம் வரை பல மன்வந்திரங்கள் வந்திருக்கும் அல்லவா? அவற்றில் ஒவ்வொரு மன்வந்திரத்திற்கும் ஒரு இந்திரன் இருந்திருப்பானல்லவா? அதனால்தான் மாகேந்திரி விததி என்கிறார் போலும். இந்த மாதிரி மும்மூர்த்திகளும் தேவர்களும் முனிவர்களும் கூட மீளா துயிர் கொள்ளும் அந்த மகாபிரளய காலத்திலும் உன் பதி உன்னோடு விளையாடிக் கொண்டிருக்கிறான் என்கிறார் ஆச்சாரியர். இங்கு அம்பாளை குறிப்பிடுகையில் சதி என்றே கூறுகிறார். அன்னை பரம பதிவிரதை. பதிக்கு மரியாதை இல்லாத இடத்தில் தான் இருப்பது சரியல்ல என்றும் அப்படி மதிக்காத பிறந்தகத்தால் உருவான உடலே வேண்டாம் என்றும் தனது ஜீவனையே விட்டவள் தாக்ஷாயினி. அவளது இன்னொரு பெயரே சதி. இவளோ பிரம்மசக்தி. அச்சக்திக்கு ஏது அழிவு? அப்படிப்பட்ட சக்தி பதிவிரதை என்றால் அவளது பதியும் அழிவில்லாதவன்தானே. ஆகையால்தான் அவன் மட்டும் பிரளய காலத்தில் அழிவு இல்லாது இருக்கிறான் என்கிறார். இப்பாடலில் தனன நிதன விநாச கீநாச என்று வார்த்தை ஜாலங்களை செய்திருக்கிறார் ஆசிரியர். இவ்வாறு அழகாக எடுத்துரைக்கிறார். விரோதிகளின் தொல்லை அகலவும் சத்ருபாத நிவிருத்திக்கும் சர்வத்திர ஜெயத்திற்கும் இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலை படைத்து வழிபட வேண்டும்.
இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.